கட்சியில இணைஞ்சதுன்னா ஐம்பது வருஷம் pondicherry எப்படி இருந்தது நான் சொல்ல தேவையில்ல. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படியே தான் இருக்குது. அதாவது ஆட்சி மாறிக்கிறத தவிர காட்சி மாறல, கட்சி மாறியுது. புது கட்சி ஆட்சிக்கு வரும். ஆனா வந்தவங்க எல்லாமே பழைய கட்சியில இருந்து தான் வந்துக்கிறாங்க. கட்சி அதாவது கட்சி மாறி கட்சி மாறி இன்னைக்கு இருக்கிறதோட காங்கிரஸ் சிந்தனை கொண்ட அரசாங்கம். அதனால இன்னைக்கு வந்து மக்கள் எதிர்பார்க்கறாங்க, இளைஞர் பட்டாளத்தை கொண்ட ஒரு புதிய அரசாங்கம் புதுச்சேரியில ஊழல் இல்லாத ஒரு அரசாங்கம் கொடுக்க முடியும் அப்படின்னா அது தளபதி விஜயால தான் கொடுக்க முடியும். அதனால இது இந்த கொள்கைக்காக தான் நான் வந்துக்கிறேன். ஒரு புதிய புதிய புதுச்சேரி, தொலைநோக்கு புதுச்சேரி, ஊழல் இல்லாத புதுச்சேரி, இளைஞர்கள் கொண்ட புதுச்சேரி. மீண்டும் மீண்டும் பழைய ஆள்களே வந்து எம்எல்ஏ ஆகி pondicherry ஐம்பது வருஷத்தை குட்டிச்சவர் ஆக்கிறாங்க. புதிய நபர்கள், புதிய ஆட்சி, தளபதியினுடைய வழிகாட்டல், அவருடைய தொலைநோக்கு பார்வை எப்படி இருக்குதுன்னா புதுச்சேரி தமிழ்நாடை ஒரு முன் உலகத்திலே முன்மாதிரியான மாநிலமா மாத்தணும்னு சொல்றாரு. அதனாலதான் நாங்க இணைஞ்சுக்கிறோம். அடுத்த நகர்வு வந்து இன்னைக்கு தொகுதி வாரியா பலப்படுத்துறோம், அறிவுறுத்தல். எலெக்ஷன் வந்து எல்லாமே இணைஞ்சிடுவாங்க. எதிர்கட்சி இல்லாத கண்டிப்பா கொண்டு வரும், கவலைப்படாது. இதுல ஜாயின் பண்ணிக்கிறோம், தாவேக்காவில ஜாயின் பண்ணிக்கிறோம். எங்களுடைய இயக்கம் தொகுதி வாரியா தாவேக்கால இருக்கிறவங்களையும் மத்த பிற கட்சியில வரவங்களையும் ஆமா எல்லாரையும் ஒருங்கிணைச்சு புதுச்சேரியில முதன்மையான கட்சி தாவேக்கான்னு சொல்றதுதான் என்னுடைய வேலை.
கட்சி முதல்ல ஆ. அஞ்சாம் தேதி வராருல்ல, அதுல ரங்கசாமியை சந்திக்கிற திட்டம் இருக்கா?
ஆமா, அதாவது இது வந்து த தலைமை வந்து முடிவு பண்ணணும்.
ஆ.
அவங்க வந்து யாரை சந்திக்க போறாங்கன்றதே தெரியாது. அஞ்சாம் தேதி அவர் வர்றது யோசிச்சு பாருங்க. கரூர் சம்பவத்துக்கு பிறகு இங்க வராரு அப்படின்னா, முதல் முறையா pondicherry யில கால் வைக்கிறாரு அப்படின்னா இந்த இடம் வந்து ஆட்சி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆ. ஆ.
நான் திருப்பி சொல்லுவேன், தவெக இல்லாம நம்ம அரசியலே கிடையாது புதுச்சேரியில.
ஆட்சி பிடிக்கிறது எவ்வளவு இடத்துல நிக்க போறீங்க?
இது இன்னும் தேர்தல் அஞ்சு அஞ்சு மாசம் இருக்குது. எவ்வளவு பேர் என் கையில, நான் சொல்றேன், ஒரு கட்சியில வந்து சீட்டு தேடுவாங்க, நம்ம கட்சியில யாருக்கு சீட்டு கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணக்கூடிய நிலைமையில ஏராளமான பேர் கிடைப்பாங்க. அதனால இதை பத்தி தலைமை வந்து கண்டிப்பா முடிவு பண்ணும். இப்ப சொல்ல முடியாது கூட்டணி இது எல்லாமே.
இப்ப நீங்க கேட்ட இடம்லாம் ஒதுக்கீடு பண்ணிருக்கிறாங்களா உங்களுக்கு?
அப்படிலாம் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. எல்லா இடமும் இன்னைக்கு தவெக வந்து தயாராகும்.
இல்ல இல்ல சார், நான் கேட்கறது என்னன்னா, இப்போ நீங்க தலைவரோட பார்த்து போலீஸ் பர்மிஷன் கேட்டுருக்கீங்களா?
இது சம்பந்தமா நிர்வாகிகள்லாம் வந்து போய் எஸ்எஸ்பி கொடுத்துக்கிறாங்க. நாளைக்கு மீண்டும் நானும் நிர்வாகி எல்லாம் போயிட்டு கண்டிப்பா பெர்மிஷன் வாங்குவோம். அதுல ஒண்ணும் மாற்று கருத்தே கிடையாது.
இல்ல, ஏன்னா பெரிய அளவுல கிரௌட் மாசம் ஆகப்பட்டு உங்களுக்கு பெரிய கிரவுண்ட் மாதிரி இடம் தான் உங்களுக்கு சௌகரியமா இருக்கும்.
திட்ட அது வந்து தலைமை எந்த இடம்ன்றத அவங்க முடிவு பண்ணுவாங்க.
நீங்க ரோட் ஷோ பண்றதுக்கு.
பர்மிஷன் பத்தி இங்க இருக்கிற நிர்வாகி எல்லாம் மீண்டும் சந்திச்சு பர்மிஷன் வாங்க வேண்டிய வேலை எங்க வேலை. அதாவது கூட்டணி சம்பந்தமா அவர் தான் முடிவு எடுக்கணும். இப்பதான் நாங்க ஜாயின் பண்ணியோம். இது சம்பந்தமா நான் எதுவும் சொல்ல முடியாது. என்னுடைய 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 பணின்னா எல்லா தொகுதியும் வந்து வலுவாக்கணும். கூட்டணின்றது வெறும் தேசிய கட்சி கிடையாது, மாநில கட்சி தான். அவங்க முடிவு எடுத்துருவாங்க, பக்கத்துல தானே இருக்கிறாங்க. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது தளபதி அவர்கள் வந்து முடிவெடுப்பார். எந்த கூட்டணி எப்ப உறுதியா இருக்கும், எந்த கூட்டணி எப்ப முடியும் அப்படின்றது எந்த காலகட்டத்திலையும் சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது. அதனால கூட்டணின்றது வந்து தேர்தல் டைம்ல எப்படி வேணா மாறும். இன்னைக்கு வந்து எந்த கருத்தும் சொல்ல முடியாது. இது சம்பந்தமா கூட்டணி பத்தி முடிவெடுக்கிற அதிகாரம் தளபதி அவர்களுக்கு தான்.